அன்புள்ளங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மக்கள் வந்து எதிர்பார்க்குறதே வந்து ஒரு செவன் சீட்டர், அதுக்கப்புறம் ஒரு எஸ்யூவி, அதுக்கப்புறம் அதில் ஒரு பர்ஃபார்மன்ஸு அப்படி வந்து நிறைய எதிர்பார்ப்பாங்க. இதில் வந்து இந்த கார் எந்தூசிட்டிக் பிரியர்கள் இருக்கிறாங்க பாரு, அவங்க வந்து ரொம்ப விரும்புகிறதே வந்து இந்த பெட்ரோல் இன்ஜின். அதில் வந்து மெயினாக ஒரு நல்ல பிஹெச்பி, நல்ல டார்க்கு, ஒரு நல்ல மைலேஜோட, நல்ல பர்ஃபார்மன்ஸோட, நல்ல ஸ்டெபிலிட்டியோட, மெயினான விஷயம் அதுதான் ஸ்டெபிலிட்டி. இது எல்லாமே எங்கே கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த செர்மன் கார்ஸில் மட்டும்தான் கிடைக்கும். அப்படி ஒரு செர்மன் காரை வந்து நம்ம இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். என்ன வண்டின்னு கேட்குறீங்களா? இப்போ தான் லான்ச் ஆன புது Skoda Kodiaq twenty twenty five இந்த வண்டி தான் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். ஃபுல்லாக டோட்டலாகவே செகண்ட் ஜென்ரேஷன் அத்தனையுமே டோட்டலாகவே மாற்றிட்டாங்க வண்டி வந்துங்க. என்ன மாற்றிருக்கிறாங்க, ஏது மாற்றிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து இதில் பார்க்கலாம். இதனுடைய பிளாட்ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா எம்கியூபில் ஈவோ அப்படிங்கிற பிளாட்ஃபார்மில் கொஞ்சம் நல்லாவே அப்டேட் பண்ணி அட்வான்ஸ்டாக பண்ணியிருக்கிறாங்க. ஃபுல்லாகவே எல்இடி லைட்ஸுங்க. மேலேயும் வந்து உங்களுக்கு ஹை பீம், லோ பீம் எல்லாமே எல்இடி லைட்ஸ் வந்துடும். கீழே ஃபாக்லாம் வந்துடும், கார்னரிங் ஃபாக்லாம் வந்துடும்.
ஐஸ் கியூப் பாக்ஸ் எதுக்கு மாட்டேங்குது?
ஐஸ் க்யூபா? ஐஸ் க்யூப் இல்லைமா, அது இது மாதிரி டிசைன்.
டிசைனா?
அப்புறம் டிஆர்எல் இது தனியாக வந்துடுங்க.
ம்
அப்புறம் இண்டிகேட்டர் இதுலேயே வந்துடுது. மெயினான விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா இது எல்லாமே எல்இடி.
ம்
இது ஃபுல்லாக எல்இடி.
எது?
ஆன் பண்ணி காமிக்கிட்டா ஸ்கோடா கிறிஸ்டல் லைட்டிங்னு போட்டிருக்காங்க. வேறு உள்ளுக்குள்ளே குட்டியூண்டு போட்டிருக்காங்க. தெரியுதா? தெரியுதா? ஓகே, சரி, இதை ஆஃப் பண்ணிக்கிறேன். அப்படியே கையோட பானட்டை நீக்கிட்டோம்னா வேலை முடிஞ்சது இல்லை. அவங்களுடைய லோகோ, ஸ்கோடாவுடைய லோகோ ஃபுல்லாக ஏர் வெண்ட்டு, அவங்களோட ரெகுலராக வர்ற கிரில்லு, இங்கே முன்னாடி த்ரீ சிக்ஸ்டி கேமரா. இது வந்து அடாஸ் டைப் கொடுத்துருப்பாங்க, பட் அடாஸ் இல்லை இந்த வண்டியில். இது வந்து உங்களுக்கு ஃபுல்லாக ஏர் வெண்ட்டு, முன்னாடி பார்க்கிங் சென்சார்ஸ் ஃபுல்லாக வந்துடுதுங்க. கீழே கருப்பு கலர் ஸ்கிப்லைட் மாதிரி டிசைன் கொடுத்துருக்குறாங்க.
பார்க்கிங் சென்சார் ஃபுல்லெல்லாம் வரலைங்க.
ம் அம்மா நாலு கொடுத்தா இங்கே வந்து பாரு, இந்த பக்கம் வந்து பாரு.
நாலு ஆறு கொடுத்துருக்காங்க.
ஆ, எல்லா சைடும் வந்துரு parking sensor, three sixty camera, three sixty parking.
ஃபுல்லாக கொடுத்துருக்காங்கன்னா என்ன ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க?
இங்கே வரு, ஆடா இங்கே வரு.
ஏன் இங்கே பாருங்க, இங்கே பாரு, ஏர் வெண்ட்டுக்காக கொடுத்துருக்குறாங்க.
ஆ சாரி, ஆ ஆமாம், ஏரோடைனமிக்காக இந்த ஏர் காற்று உள்ளே போகிறதுக்கு அது கொடுத்துருக்காங்க.
ம் அப்புறம் இங்கே பாருங்க, ஸ்கிப் பிளேட் மாதிரி ஒரு முன்
மறந்துட்டேன் மறந்துட்டேன் சாரி சொல்கிறதுக்கு. அதை நான் சொல்லிட்டேம்மா, கருப்பு கலர் ஸ்கிப்லைட் கொடுத்துருக்காங்கன்னு. இங்கே பார்த்தியாம்மா, லைட்டாக அப்படி தள்ளி விட்டால் போதும், அழுங்காமல் மேலே போயிடுச்சு. ரெண்டு ஷெட்டு வேறு கொடுத்துருக்காங்க. மேலே சவுண்ட் ப்ரூஃபு, உள்ளே ஃபுல்லாக பக்கா சவுண்ட் ப்ரூஃப் பேக்கிங். நான் உன்னுடைய ரெகுலர் என்னது
ம் ராஸ்பெரி தானே?
ரோஸ் மில்க்குமா, ரேஸ்பெரின்னு சொல்கிறேன். ஓ, கொஞ்சம் கலர் டார்க்காக இருந்தாங்காட்டியா அப்படிலாம் சொல்லி சொல்லி மக்கள் அப்படியே நம்பிட்டாங்க.
ம்
அதுக்கு பேர் கூலண்ட் ஆயில் சொல்லு சித்தை.
நோ நோ நோ.
ம் கரெக்டாக டூ லிட்டர் இன்ஜினுங்க, இரநூத்தி நாலு பிஹெச்பி, முந்நூற்றி இருபது என்எம் டார்க்கு, நல்ல பவர்ஃபுல் டர்போ இன்ஜினு, அட்டகாசமாக வெல் பேக்கடு. இந்த வண்டி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஓ வண்டி உனக்கு ஸ்டார்ட் பண்ணி காமிக்கணுமா? ஃபுல்லாக சிபியூ.
சரி இந்தாங்க பிடிங்க, நான் ஸ்டார்ட் பண்ணுறேன்.
ஆ அப்படி பார்த்து பார்த்து மூஞ்சி ஏ
இந்த இந்த இடம் புஃபும் புஃபுங்குது.
அந்த பூம் பூம் அப்படிங்குது.
ம்
ஆ, அதுதான் ஏர் ஃபில்ட்ரு. அடிச்சுன்னா அப்புறம் வண்டி டர்போ வரல, பூம் பூம் அப்படிங்குது.
ம்
ஆனால் அலைவில் பார்த்தியாம்மா, ஏ அலைவில் அப்பளே இருந்து உனக்கு ஒரு சந்தேகம்.
இது அலாய் வீலா இல்லை வீல் கப்பான்னு அப்பளே ஏதோ டவுட்.
ஆமாம், முழுக்க முழுக்க அலைவில்மா.
ம்
முன்னாடியுமே டிஸ்க்கு பிரேக்கு, புறக்காடியும் டிஸ்க்கு பிரேக்குமா.
இல்லைங்க, ஃபுல் கவர் பண்ண மாதிரி இருக்குதுங்க.
ஆமாம், ஃபுல்லாக கவர் பண்ண மாதிரி இருக்குது.
ம்
ஆக்சுவலாக வந்து இது வந்து பிளாஸ்டிக்மா.
ம் ம்
இது இது வந்து நம்ம தனியாக கழட்டினா கழட்டிக்கலாம். பட் கழட்டினா லுக் இருக்காது. அது லுக்குக்காக மாட்டி விட்ருக்குறாங்க ஆக்சுவலாக.
டயர் சைஸ் இரநூத்தி
ஆமாம், இது வந்து அலாயி சில்வரு, இது வந்து கிரே கலர் பிளாஸ்டிக்கு. ஆமாம், டயர் சைஸ் வந்து இரநூத்தி முப்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு பதினெட்டு
ம்
பதினெட்டு சைஸ் அலாய் வீலு.
இங்கே பார்த்தீங்களா, இந்த லெட்டர்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இந்த லெட்ரு எல்என்கே லா லௌரின் அண்டு ஹெல்மெட். ஏய் இல்லை இல்லை, அது கே. ஆமாம், ரித்திக் அப்பளவே சொன்னான் அது கே. இது வந்து கே மாதிரி தெரியுது, இது ஹெச் மாதிரி தெரியுது.
ம்
ஹெல்ம்
சாரிங்க.
ஹெச்எல்இ எம்இஎன்டி ஹெலிமெண்ட்டுன்னு நான் படிச்சிட்டாப்பில். இல்லைங்க டேடி, அது அது கே கெலிமெண்ட் கெலமெண்ட். சரி வாமா, எனக்கு தெரிஞ்ச இங்கிலீஷ் அவ்வளோதான்.
ஆ
ஆமாம், எஸ்யூவிக்கு உண்டான அந்த இதுக்கு பேர் என்னம்மா மறந்துட்டேன், கிளாடிங், பிளாஸ்டிக் கிளாடிங்கு நல்லா சின்னதாக அழகாகவே கொடுத்துருக்குறாங்க.
கிளாரிங்க
கொஞ்சம் நல்லாவே இருக்குது பார்க்குறக்கு. Motors mirror with auto dimming with இண்டிகேட்டரோடு வந்துடுதுங்க.
இல்லைங்க, வாங்க.
வித் உங்களுக்கு ஆட்டோ ஃபோல்டோடு வந்துடுது. அது ஒரு முக்கியமான மேட்ரு ஒன்று ஒரு முக்கியமான மேட்ரு ஒன்று நான் காமிக்க மறந்துட்டேங்க.
ம்
டோரை நீக்கணும்னு வச்சுக்கோங்க, பக்கத்தில் போய் செவுத்துல முட்டாமல் இருக்கிறதுக்கு நம்ம வந்து ரப்பர் மாட்டுவோம்ல, இந்த வண்டியில் ஆட்டோமேட்டிக்காக ரப்பர் வந்துடும் வந்துடும். பாருங்கள், மாயம் இல்லை மந்திரம் இல்லை. எப்படி ரப்பர் வந்துருச்சா? இதுக்கும் வந்துடும், இதுக்கும் வந்துடும். பேக்ஸ் இங்கே வருங்க, எப்படி லாக் பண்ண உள்ளே போயிடும், ஓப்பன் பண்ண வெளியே வரும்.
சார் டோர் கடையில் ஒன்றும் வேண்டியதில்லை.
ஆமாம், டோர் கார்டே தேவையில்லை. அருமையான ஃபியூச்சர். ஆ, முதல்ல இருந்ததை விட இப்போ என்ன அப்படின்னா, ஆ
அந்த சைடு போய் தான் நம்ம சொல்லணும். வாங்க. ஏன் இதில் வந்து நம்மளுக்கு வந்து சொல்கிற பத்தாது.
ஓ இடம் பத்தாதா?
ஆமாம், மேலே ரூஃப் ரைல் சொல்கிறேன்.
சரி, ரூஃப் ரயில் வந்துடுதுங்க, பேனோரமிக் சன் ரூஃப் வந்துடுது.
இங்கே பார்த்தீங்களா, இது வந்து ஷைனிங்கில் கொடுத்துருக்குறாங்க.
ஆ ஆ ஆ இந்த இது மேல் பீஸ் மட்டும் சைனில் கொடுத்துருக்குறாங்க.
ஆ ஆமாங்க.
இங்கே ஒரு குட்டி குவார்டர் கிளாஸ் மறந்துட்டியா?
அட அதி மறந்துட்டேன். அடடா இரு ஆ குட்டி குவார்டர் கிளாஸ்.
எப்படி நான் மறக்காமல் சொல்கிறேன் பாரு. குட்டி குவார்டர் கிளாஸு, இங்கே ஒரு கிளாஸு, இது ஒரு குட்டி கிளாஸு, இதுக்கு பின்னாடி ஒரு தனி கிளாஸு, இது சில்வரு.
ம் ம்
அப்படின்னு இங்கே வா, இந்த பக்கம் பின்னாடி காமிச்சிட்டு வந்துடலாம்.
இங்கே பாருங்க, குரோம் கொடுத்துருக்காங்க.
இந்த பக்கம் முதல்ல நம்ம லென்த்து வித்து பிரெத்தை காமிச்சிடலாம். அதுக்கு முன்னாடி முதல்ல என்னென்னா, பழைய ஸ்கோடா கோடியாக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் கோடு வரும். இங்கே கோடு, இங்கே கோடு, அதுக்கு பேர் என்ன, அந்த கட்டு கிரீசஸ் எல்லாம் நிறைய வரும்.
இது கிரீஸ் அடிக்கிற வண்டி கட்டு.
கிரீஸ் அடிக்கிற வண்டி கட்டு, அந்த கட்டு கிரீஸ்னால் அது வேற, மம்பாசுக்கு அடிக்கிறது கட்டு கிரீஸு. பழைய வண்டியில் அது மாதிரி கட்டன் கிரீசஸ் நிறைய இருந்தது. இப்போ வர்ற வண்டியில் வந்து ஒரே ஒரு லைன் மேலே மட்டும் போகுதா,
ம் ம்
லைட்டாக இந்த இடம் மட்டும் பெண்டாக இருக்குது. அப்புறம் ஒரே லைன் இங்கே, அவ்வளோதான், மற்ற எதுவுமே கிடையாது. கீழே வந்து நல்ல வேளை பரவாயில்ல, டல் பிளாஸ்டிக்கில் கொடுத்துட்ருக்காங்க. சைனிங் பிளாக்கில் கொடுக்காம மேட் பிளாக்கில் கொடுத்துருக்குறாங்க. பட் அது கொஞ்சம் லுக்கு நல்லா இருக்குது பார்க்குறக்கே வந்து. இதோட லென்த்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி எழுநூற்றம்பத்தெட்டு எம்எம்ங்க, விட்த்து ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி நாலு எம்எம்ங்க, ஹைட் ஆயிரத்தி அறநூற்றி எழுபத்தொம்பது எம்எம்மு. இதோட வீல் பேஸ் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தோரு எம்எம். அடங்கப்பா, பயங்கரமான வீல் பேஸுங்க. இதனோட கிரவுண்ட் கிளியரன்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு எம்எம். நல்லா இருக்குதுங்க. ஆனால் இந்த இடத்துல நின்று, நான் இந்த இடத்துல நின்று த்ரீ சிக்ஸ்டி கேமரா வந்துடுது. கேமரா சொல்ல மறந்துட்டேன். எப்படி இருக்குதும்மா பார்க்குறக்கு? இப்படியே சைடில் ஆ செம்ம லுக்காக இருக்குல்ல சைடு வியூ பார்க்குறக்கு.
பெரிய வண்டி, ரொம்ப லுக்கா இருக்கு.
எனக்கு ஃப்ரண்ட்டு நல்லாயிருக்கு, சைடு நல்லாயிருக்கு, பேக் பிடிச்சது. நம்ம டிஎம்எஃப்க்கு பழைய ஸ்கோடா கொடியாக் பிடிச்சிருக்கா, நீங்கள் இது பிடிச்சிருக்கான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுதான் சி டைப் எல்இடி, இதுதான் சி டைப் எல்இடி. அந்த பழைய வண்டியோட எனக்கு அந்த புது வண்டி லுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது.
ம்
மேலே ஷார்க் பின் ஆண்டனா, ஸ்பாய்லரு, அப்புறம் இங்கே வந்து
ம் டீஃபாகரு.
பேக் வைப்பரு, டீஃபோகரு, ஸ்கோடாங்கிற லெட்ரு, ஃபோர் இன்ட்டு ஃபோர்மா. மெயினான விஷயம் மெயினான விஷயம் ஃபோர் இன்ட்டு ஃபோர் கோடியாக். இது வந்து அலுமினியம் டிசைன் கலரில் பண்ணிட்டாங்க.
ஏ இது பாருங்க,
ம் இது வந்து கனெக்டிங் எல்இடிஸு. ஆ இது ஒரு பிரேக் லைட்ஸு. அப்புறம் பின்னாடி பார்க்கிங் சென்சார்ஸ் வந்துடுதுங்க.
என்ன பார்க்கிங் இங்க ரிஃப்ளெக்டிங் கலர் ரெண்டு கார்னர்ல கொடுத்துருக்காங்க.
இங்கே இங்கே ரிவேர்ஸ் கேமரா வந்துடுது. ரிஃப்ளெக்டிங் வந்து ரெண்டு கார்னரில் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஸ்கிப் லைட் மாதிரி டிசைனு, பட் பிளாக்காக வந்தங்காட்டி பெருசாக ஒன்றும் தெரியல.
ம்
ஆ எப்படி ஆட்டோமேட்டிக் டெயில் கேட் தொட்டாலே போதும். ரெண்டு எல்இடி லைட்டு ரெண்டு பக்கமும். இது வந்து ஃபோன் ஸ்டாண்டெல்லாம் வைக்கிறதுக்கு எதாவது இடம் இருக்க மாட்டிருக்குது. இது வந்து ஆமாம் ஒரு இரநூறு லிட்டர் தான், கொஞ்சம் சின்னது தான்.
எல்லாமே
Boot space, seven seater, seven seater. ஆமாம், எப்படி இருந்தாலும் குழந்தைங்க தான்.
எங்க வீட்டுக்காரர் நீங்க உட்காந்துக்குவீங்க.
ஆமாம், குழந்தைங்க தான் கூற முடியும் எப்படி இருந்தாலுமே. இது ஓ எங்களுக்கு அது அது படுக்குது தெரியுதா அந்த சீட்டி.
ஆமா. ம்
இது வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஃபோல்டிங்கு, அது வந்து ஃபார்ட்டி ஃபார்ட்டி டுவெண்ட்டி.
ம் டுவெண்ட்டி. இங்க பார்த்தீங்களா சீட் பெல்ட்டு,
ஆமாம், சீட் பெல்ட்டு.
அதுலேயே டிசைன் கொடுத்துருக்காங்க.
ஆமாம், ஓ சொருகி வச்சுருக்குறாங்க மேலே.
ம்
சொருகி வைக்கிறதுக்கு ஆடாமல் இருக்கணுமில்ல. இங்கே ஒரு பட்டன்.
இங்கே பாருங்க, இங்கே லைட் கொடுத்துருக்காங்க.
ஆ
மண்டையில் ஓட்டுறாதீங்க என் மண்டையில்.
மண்டையிலாம் போடாத, ஒன்று முட்டினா முட்டினா நின்றுக்குன்னு நினைக்கிறேன். இரு, அட மேலே போயிருச்சா? அவ்வளோதான், நின்றுக்கு ஒன்றும் ஆகாது, ஒன்றும் முட்டி நின்றுக்கு அவ்வளோதான்.
முட்டி போய் முன்னே அடிச்சிடுறேன். இங்கே சுருப்பையெல்லாம் தொங்க விட்டுக்கலாம்.
இப்போ ஆ சுருக்கு பையில வந்து போட்டுக்கலாம்.
இங்கே பாருங்க, அடாப்டர் கொடுத்துக்குறாங்க.
நல்ல இட வசதியாக இருக்குது. டுவெல் வோல்ட்டா?
ம்
ஆ டுவெல் வோல்ட் அடாப்டர் ஒன்று கொடுத்துருக்குறாங்க.
ஏனுங்க ஸ்டெப்னி
வாங்க. ஆ ஸ்டெப்னி வீல் வர்றது இல்லாமல் இப்போ வர்ற வண்டியில் பிரேக்கு அந்த அந்த இது மட்டும் தான் கொடுக்குறாங்க, பஞ்சர் கட்டு. ஆமாம், பெட்ரோல் வந்து அறுபத்தி ரெண்டு லிட்டர் கெப்பாசிட்டி இந்த பக்கமாக அறுபத்தி ரெண்டு லிட்டர். அம்மா பின்னாடி சீட்டில் போக மாட்டேன் முதலே சொல்லிட்டேன், சரியா?
அப்புறம் எப்படி ரிவ்யூ காமிக்கிறது?
ஆமாம், இது வந்து இது வரைக்கும் சாய்க்கலாம் பின்னாடி. இது வந்து ஒரு ஒரு எழுபது பர்சன்ட்டு. இது ஃபுல்லாக லெதரு, இது லெதரு,
பிளாஸ்டிக் மாதிரி இருக்குது.
எல்லாமே லெதர்மா.
ஆ
தொட்டு பாரு, லெதரு. அங்கே ஒரு மேலே ஒரு red colour ambient lighting, ambient lighting.
ம்
இது ஒரு உட்டன் ஸ்டைலு, இது ஒரு அலுமினியம் ஸ்டைலு. ஒரு லிட்டர் வாட்டர் பாட்டில் வைக்கலாம். ஸ்பீக்கரு, டியூட்ரு எல்லாமே வந்துடுது. பா என்னதான் சொல்லுங்க, ப்ரீமியம் ப்ரீமியம். இந்த கலர் தான் ப்ரீமியம். நம்மளுடைய favourite colour tan with black.
ம்
ஃபுல்லாகவே ஒரிஜினல் பியூர் டேனில் கொடுத்துருக்காங்க. நல்ல தை சப்போர்ட்டுங்க, தொண்ணூத்தஞ்சு சதவீதங்க கிட்டத்தட்ட. ரொம்ப கம்ஃபர்டபுளாக போகலாம். நாலு பேர் வந்து அவ்வளோ ஃப்ரீயாக போகலாம், அந்தளவுக்கு இடம் இருக்குது. ஒன் டூ த்ரீ மூணு கப் ஹோல்ட்ரு, ஹேண்ட்ரஸ் தனியாக இருக்குது, மூணு ஹெட்ரஸ் தனியாக இருக்குதுங்க. இங்கே வந்து கைப்பிடி சுருக்கு ஒன்று மாட்டிக்கலாம். இது வந்து டச்சுமா, தொட்டா ஆஃப் ஆகி, தொட்டா இதாகி, எப்படி தொட்டா போதும் ஆஃபு.
ம் டோர் நீக்கி வச்சுக்கிற, அதனால தெரியுது.
இல்லை இல்லை, இங்கே ஒரு தொட்டா ஆஃப் ஆகி, தொட்டா ஆஃப் ஆகி, எல்லாமே டச்சு.
ம்
இங்கே வாருமா, நடுவில் வந்து ஒரு இது வச்சுட்டாங்க. இது வேணும்னு எடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன், எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம்.
இங்கே சாமான் வச்சுக்கலாம், ஃபோன் வச்சுக்கலாம். டுவெல் வோல்ட் சார்ஜர், ரெண்டு டைப் சி, இது த்ரீ ஜோன் ஏசி கண்ட்ரோல், இதை பேக் ஜோனு. நல்லா உருளையாட்ட கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்குதுல்ல உருளை.
ம்
இந்த இது டாட்டட் கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்குது.
டாட்டட் கொடுத்துக்கிறாங்க. தைக்கு பார்த்தீங்களா முன்னாடி இழுத்து.
ம் அதான் தை சப்போர்ட் இழுத்தங்காட்டி தான் ஒரு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் நல்லா இருக்குது.
ம்
எனக்கு தெரிஞ்சு ஹைட்டானவங்க, நார்மலானவங்க, பெரியவங்க யாருக்கு வந்தாலுமே வந்து பேக் சீட் வந்து அவ்வளோ இதாக கூறலாம், நல்லா சாஞ்சு கூறலாம் அந்தளவுக்கு. நல்லா முன்னாடி வேணாலும் இருக்குது, ஒரு மூணு நாலு ஸ்டெப்பு, அதனால் பிரச்சனை இல்லை. நல்லா ஏறக்கு இறங்குறதுக்கு நல்லா சௌரியமாகவே இருக்கும். நல்லா பெரியவங்க வயசானவங்களாம் ஏறி இறங்குறதுக்கு ரொம்ப ஈஸியாகவே இருக்குது. முன்னாடி தான் மெயினான மேட்டர்கள், இனிமேல் முன்னாடி தான்.
என்னம்மா?
இருங்க, நான் உள்ள டேஷ்போர்ட் காமிச்சிட்டு பின்னாடி.
ஓ, டேஷ்போர்டு அப்படியே காமி காமி. ஆமாம்மா, அங்கேருந்து அழகு சும்மா முன்னாடி இது பார்த்தா ஒரு ப்ரீமியமாக இருக்குது இல்லைம்மா டிசைனு. ஆ அழகு செட் ஆகிட்டேன், டிஸ்பிளே ஆகட்டும்.
ம்
பதிமூணு இன்ச்சுமா டிஸ்பிளே,
ஓகே ஓகே.
செட்டோட டிஸ்பிளே. மீட்டர் வந்து பத்தே கால் இன்ச்சு, எல்லாமே டிஜிட்டல் ஒன்லி. இது வந்து நாலு டோர் பவர் விண்டோஸ் வந்துடுதுமா. இது லெதரு, மற்றெல்லாம் அதே மாதிரி தான் வந்துடுது. இங்கே வந்து ஒரு லிட்டர் வாட்டர் பாட்டில் வைக்கலாம். Motorised mirror, sorry motorised seat, front back, முன்னாடி பின்னாடி. அதுக்கப்புறம் இது என்னது?
மேலே கீழே சீட்டா?
ஆ
சீட்டு ஹை மேலே கீழே ஒர்க் வருது.
இது என்னன்னு தெரியல.
எயிட் வேவா?
எயிட் வே அட்ஜஸ்ட்மெண்ட் வந்துருச்சு, அது என்னன்னு தெரியல.
ம்
வண்டி இங்கே பட்டன் ஸ்டார்ட் இங்கே கொடுத்துருக்காங்க, ரைட் சைடு
காமிச்சிருக்கேன்.
பட்டன் ஸ்டார்ட் வந்து ரைட் சைடு கொடுத்துருக்காங்க. எக்ஸலேட்ரு, பிரேக்கு, இங்கே ஒரு dead pedal, auto lights head, auto ஹெட்லைட்ஸுங்க. இது ஃபாக் லேம்புக்கு. பார்க்கிங் எங்கே கொடுத்துருக்குறாங்க பார்த்தீங்களா?
ஹேண்டில் பார்
ம் இந்த பக்கம் அவ்வளோதான். இந்த பக்கம் அப்படியே பார்த்துங்க. இந்த இங்கேயும் உங்களுக்கு ஆம்பியன் லைட் வந்துருச்சு டோட்டலாகவே.
எலக்ட்ரானிக்
எலக்ட்ரானிக் பார்க்கிங்.
மாற்றி சொல்லுங்க.
மெயினான விஷயம்
அதுக்கு ஓ அப்படிங்கிறீங்க.
மெயினான விஷயம் என்னென்னாம்மா, டூ ஸ்போக் ஸ்டேரிங்ஸு எல்என்கே வந்துடுது.
ம் சரி.
சரியா?
ம்
ரைட் சைடு வந்து சின் ஸ்டார்ட்டு, அந்த மெனு சிஸ்டம்
மே ஆ டிஸ்பிளே
இதெல்லாம் வந்துடுது. ஆ ஆமாம், ரைட்டில் ஆடியோ கண்ட்ரோல்ஸ் எல்லாம் வந்துடுது.
அது நல்லா இருக்குது இல்லை உருளை?
ஆடியோ கண்ட்ரோல் வாய்ஸில் ஊரில் நல்லா இருக்குது. இந்த வந்து க்ரூஸ் கண்ட்ரோல் இங்கே கொடுத்துட்டாங்க, இண்டிகேட்டர் இங்கே கொடுத்துட்டாங்க.
ம் ம் ம்
சரியா? இங்கே வந்து எங்கடா மொட்டைக்கட்டையாக காணுமே கேட்குறியா? உன்னையுமே காண கீர் ஓடுறதுக்குன்னு கீரை காணாம அப்படின்னா அதுதான் மேட்ரு.
அப்பளையாவே பார்த்துட்டேன். கீர் ஓடுறது எங்க காணுன்னு பார்த்தேன்.
பேடல் ஷிஃப்டர் சொல்லிட்டுனா ஓகே ஓகே.
இல்லை, அது இப்போ தான் சொல்கிறீங்க.
பேடல் ஷிஃப்டர்ஸு மெயினான விஷயம்.
ம்
கீர் எங்கே வந்திருக்குன்னு பாருங்க, இங்கே இருக்குது கீர்.
அங்கே போய் ஒளிச்சு வச்சுக்கலாம்.
ஒழிச்சு வைக்கலாமா? இண்டிகேட்டர் வர்ற இடத்துல கீர் வந்துருச்சு. இப்படி வந்து திருவணுங்க வச்சு டி விழுந்துருச்சுங்களா? நியூட்ரலு, ரிவேர்ஸு, ரிவேர்ஸ் போட்டால் எப்படி இருக்குன்னு பாருங்க. என்ன கிளாரிட்டி பா, செமையாக இருக்குது. ரிவர்ஸ் இங்கே அமுத்துறீங்கன்னா பார்க்கிங், அவ்வளோதான் பார்க்கிங். நல்ல டிஜிட்டல் டிஸ்பிளே கொடுத்துருக்குறாங்க. அந்த டிஸ்பிளேலேயே ஏகப்பட்ட மெனு கினு மாற்றிக்கலாம், மேப்பு கொண்டு வந்துருக்கலாம், நேவிகேஷனு, அது போக வந்து ஆப்பிள் கார்ப்ளே, ஆண்ட்ராய்டு ஆட்டோ, இதெல்லாமே ஒயர்லெஸ்ஸாக கனெக்ட் பண்ணிக்கலாங்க.
நோ நேவிகேஷன்.
அது போக ஸ்கோடாவுடைய அந்த ஆப் தனியாக இது பண்ணிக்கலாம். இங்கே பாருங்க, இதெல்லாம் என்ன ப்ரீமியமாக இருக்குதுங்க. ரப்பரைஸ்டு, இதுவும் ரப்பரைஸ்டு டேஷ்போர்டு தான். பா செம ப்ரீமியம்ங்க. ஒரு துளியும் கூட இந்த ஹார்ட் பிளாஸ்டிங்கிற இடமே பார்க்க முடியலையாட்டு இருக்குது. சில இடங்களில் மட்டும்தான் ஹார்ட் பிளாஸ்டிக்குமா.
ம்
இந்த இடம், இந்த இந்த டோர் இருக்குல்ல,
ம்
இந்த இடம் மட்டும்தான் ஹார்ட் பிளாஸ்டிக்கு. வேற எங்கேயும் பெருசாக ஹார்ட் பிளாஸ்டிக்கே பார்க்க முடியல. எல்லாமே அவ்வளோ நீட்டாக இருக்குது. பதிமூணு இன்ச்சு டிஸ்பிளே எத்த சோட்டு இருக்குது பாருங்க. சும்மா மோட்ஸ் இதெல்லாம் மாற்றிக்கிறேங்க. இது வந்து ஏசி சமாச்சாரம், ஆட்டோமேட்டிக் ஏசி, இது ஃப்ரெஷ்ஷரு, வார்மு ஆ
குழு குழு சீட்டுக்கா? குழு குழு சீட்டுக்கா?
இருக்குது இருக்குது வார்ம் ஹேண்ட்ஸு. இது என்னது? இது ஆட்டோவில் இருக்குதா? இதெல்லாம் என்னென்னு தெரியலிங்க. நானே முதல் முறையாக இப்போ தான் பார்க்குறேன். Device connect Apple CarPlay Android Auto வந்து ஒயர்லெஸ்ஸாக கனெக்ட் பண்ணிக்கிறதுக்கு. எதுப்பா மெனு? இதுதான் மெனுவா? கனெக்ட் ஃபோனு கன்வெர்ட் இதில் என்னென்னு தெரியல. இது வந்து ஆடியோ, சீட்ஸு, குழு குழு seat, waves back program,
மசாஜரு
massager இதில் இல்லைம்மா.
அட இருக்குது, என்ற சீட்டு ஆடுது.
இதில் வந்து ஆடுது. அடா இரு, நானும் போடுறப்போ நான் இதில் இல்லைன்னு நினச்சேன். ஆமாம், அட மசாஜ் இருக்குது. அடங்க ஒரு அமுத்துது. அஜிஜோ, இந்த இடம் பூரா அமுத்துது. டியூரேஷனு இன் வா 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 வேவ் ஷோல்டர் மேலே சாஞ்சுக்கோரு.
சாஞ்சி கூட நம்மளுக்கு போகாது, நம்ம அந்த அளவுக்கு ஹைட் இல்லை.
ஆஹா, அடாடாடாடாடா, ஷோல்டருக்கு தனி அப்ஸ்ட்ரோக்ஸு. இது வந்து ஃபுல்லாக வண்டி
கீழே பட்டை, கீழே தைக்கு போடுங்க.
கீழே அது இங்கே வருது.
டேப்பிங்கா?
Relaxation,
Tapping tapping.
Taping உனக்கு. ஆனாலுமே ஆக்டிவேஷன் பேக்கு இல்லைம்மா, மேலே சாயிர இடத்துல மட்டும்தான் இருக்குதும்மா. சாயிர இடத்துல மட்டும்தான் இருக்குது. போட்டுருக்குது எல்லாத்துக்கும். சூப்பரா. எப்படி எப்படி எப்படி
அப்போனா குழு குழு சீட் இல்லையா?
அதைத்தான் நான் தேடிட்டு இருக்கிறோம் எங்கேன்னு. இது எப்படி பார்க்கறது?
அங்கே புடம் போட்டுருக்குறாங்கல்ல.
அது ஏசி, ஏசி இது வாம் ஃபீட்டு இதெல்லாம் இருக்குது. இது வந்து அந்த இந்த ஏர், அந்த air care air purifier என்னென்னு தெரியல.
Air purify air purify இது.
சரி, அதெல்லாம் அவ்வளோதாம்மா முடிஞ்சு. ஏன்னா இதெல்லாம் நம்ம நோண்டிகிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோ, இதுக்கே நம்ம வீடியோ தனியாக பண்ண நோண்டி கண்டுபிடிச்சிக்கலாம்.
ம்
அப்புறமேல் ஆடியோ மட்டும் கேட்கலாம் எப்படி இருக்குன்னு. பொழுது கேண்டான் செட்டு, கேண்டான் கேண்டான்
என்ன செட்டு? கேண்டான் கேட்டான்.
ஏண்டா ஏண்டா வல்லம்மா கேண்டான். இங்கே வருமா? இங்கே வந்து ஆஃப் பண்ணால் ஆஃப் பண்ணிக்கலாம். எப்படி இங்கே வந்து அந்த ஏசி இங்கே எப்படி உருளை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறதுக்கு அந்த சைடு ஒரு ஏசி டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்குறாங்க வேறு.
ம் ம் ம்
இங்கே வர இங்கே வந்து லோ இருக்குதா, பதினெட்டு டிகிரி இருக்குதா?
இங்கே இரு. ம்
ஆ, இதுதான் அந்த ஏசி உள்ளே சுற்றுறது.
ம்
இது வந்து வெளியே இப்போ உள்ளே. இது வந்து இப்போ நம்ம ஏசியோட ப்ளோயர் வச்சு வச்சுக்கலாம். வருதா ஹெச் சவுண்டு?
ம் ம்
நம்ம ஒரு தடவை அமுத்துனோம்னா சவுண்டு ஆடியோ மாறிக்கி எப்படி
ம்
உருளை இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு அமுத்துனோம்னா மோடுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். எப்படி என்னென்ன மோடுன்னு ஆஃப் ரோடு, ஸ்னோவு, இண்டிவிஜுவல், எப்படி ஸ்போர்ட்டு, நார்மலு, ஈக்கோ. நார்மலி விட்டுறலாம். மோடாகவும் மாற்றிக்கலாம். நம்ம மூணு ஆப்ஷன் இதுலேயே மாற்றிக்கலாம் உருளையிலேயே. இது ஆமாம் ஆமாம் பட்டன்ஸ் பூரா டோட்டலாகவே கம்மி பண்ணிட்டாங்க.
பட்டன்ஸ் பூரா கம்மி பண்ணிட்டேன்.
இது லோ, அவ்வளோதான். இங்கே ரெண்டு யூஎஸ்பி, சாரி இது டைப் சி.
ம்
இது அப்படியே தள்ளி விட்டோம்னா இங்கே தனியாக ஃபோன் வச்சுக்கலாம்.
ம் ஆ டைப் சி
இது வந்து இது துடைக்கிறதுக்கு. அட இங்கே ஒரு ஸ்க்ரீன் துடைக்கிறதுக்கு. எப்படி டஸ்டர் டஸ்டர் கரெக்டு.
டஸ்டரு
ஏ ஹோம் ஹோம் வாங்கப்பா, ஹோம் வாங்கப்பா. ஆ எப்படி நல்லா இருக்கு டஸ்டர். டஸ்டர் அதுவும் ரெண்டு ஒயர்லெஸ் சார்ஜிங் தனித்தனியாக வச்சுக்கலாம். சார்ஜு மூடிக்கிங்க. இங்கே கப் ஹோல்டரு, இந்த சாவி
கப் ஹோல்டர்ஸ் ஷைனிங்.
நல்லா ஷைனிங் பிளாக்ல கொடுத்துருக்காங்க. சைடு ஃபுல்லாக சில்வரில் கொடுத்துருக்குறாங்க. ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்குது சாவி. இந்த கப் ஹோல்டர் வந்து ரெண்டாக வேணாலும் பண்ணிக்கலாம். எப்படி இங்கே ரெண்டு பாட்டில் வச்சுக்கலாம், இங்கே ரெண்டு பாட்டில் வச்சுக்கலாம்.
ம்
வேணுனாலும் வேண்டாடி ஒன்றா வேணாலும் வச்சுக்கலாம்.
ம்
இங்கே வந்து சில்லற காசு போட்டு வச்சுக்கலாம்.
ம்
நல்ல ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க, இட வசதி எல்லாம்.
ம்
ஹேண்ட் ரெஸ்ட்டு இதுக்குள்ளே தனியும் இங்கே ஓர் எத்தச்சோடு. ஐயோ இது போதுமா? அரை முழத்துக்கு மேலே.
ஒரு முழம்.
மூணு ஸ்டெப்பு. ஓகே, இது வந்து சின்னதுக்கு ஐம்பத்தி மேலே எப்படி ஓகேவா?
ம்
இது வந்து கீழே, மேலே ஒரு க்ளோ பாக்ஸ், கீழே ஒரு க்ளோ பாக்ஸு.
அப்பா இது இது ஒரு கலரு. இங்கே ஒன்று.
பிளாக்கு. ஆமாம், மேலே ஒரு, ஆமாம் இது அலுமினியம் டிசைன் ஒன்று.
ம்
இது நம்ம டைல்நத்து பிளாக்கு. அப்புறம் இது ஃப்ரேம்லெஸ் மிரரு. இதில் ஆட்டோ டிம்மிங் எல்லாமே வந்துடும்.
ம்
ரைட் சைடு அதே மாதிரி வந்துடும். இது டச் லைட்ஸு எல்லாமே ஒன்லி டச்சு தான்.
ம்
Lights off, passenger air bag அது என்ன கொடுத்துருக்காங்க.
air bag
இதெல்லாம் என்னென்னு தெரியல. இதெல்லாம் ஒரு இதை
ஒன்றுமே இல்லை. அது சும்மா தொட்டாலே போதும்.
எப்படி சும்மா லைட்டாக நீவி விட்டால் போதும், பட்டன் அமுத்த வேண்டியதில்லை. எப்படி?
ஃபெதர் டச்
ஆமாம், இது வந்து க்ளோஸ் இப்போது. எப்படி?
இல்லை, லைட்டாக ஃபெதர் டச்.
அதான் ஃபெதர் லைட்டாக எப்படி க்ளோஸ், அவ்வளோதான். லைட்டாக தொட்டு விட்டால் போதும், வருது வேறு அலங்காமல் வருது வேறு. இங்கே ஒரு கைப்பிடி கொடுத்துருக்காங்கம்மா, அந்த பக்கம் ஒரு கைப்பிடி கொடுத்துருக்காங்கம்மா. வேனிட்டி மிரர், அடாடா லைட்டோட அழகு அழகு. Vanity mirror அவ்வளோதான் மேக்ஸிமம் எல்லாம் சொல்லியாச்சு நினைக்கிறேன். ஸ்டேரிங் மட்டும் மறந்துட்டேன். டில்டு டெலஸ்கோபி அதெல்லாம் ரெண்டுமே வந்துடும்.
ம்.
கிட்டத்தட்ட நாற்பத்தாறு லட்சம் ரூபா வருது.
இங்கே கீழே ரெஸ்ட் பெடல் கொடுத்துருக்குறாங்க.
ஆ, டெட் பெடல் கொடுத்துருக்குறாங்கம்மா. சரி போகலாமா ஒரு ட்ரையலு?
ரெஸ்ட் பெடல். ம்.
ஆ, அதான் ரெஸ்ட் பெடல், டெட் பெடல். சரி வாங்க.
போலாம்டா.
ஆ ரைட், ஒரு ரவுண்டு ஓட்டி பார்த்துருவோம். என்ன மறந்துட்டேன்?
இந்த டோரில் லைட்
ஆ ஆமாம், டோர் நீக்கினா ஸ்கோடான்னு கீழே லைட் எரியும், மறந்துட்டேன்.
இங்கே பாரு, இது ரெட் லைட்.
ஆ ரெட் லைட் ஒன்று இருக்குது, ஸ்கோடான்னு சொல்லி கீழே லைட் வரும் நைட் நேரம்.
ம்
அது நைட் நேரம் தான் நல்லா தெரியும்.
ஆ
அது நம்ம பகல் எடுக்கிறங்காட்டி ஒன்றும் தெரியறதில்லை.
ம்.
சரி போகலாமா?
போகலாம். இந்த வண்டியில் அடாப்டிவ் ஃபீச்சர்ஸ் இருக்குதா?
ஆஹா, ஆ அடாஸ் ஃபீச்சர்ஸ் இல்லைன்னு நினைக்கிறேம்மா எனக்கு தெரிஞ்சு, என்னன்னு தெரியல.
ம். ஓகே.
சரி ஓகே, வண்டி எடுத்தாச்சுங்க, மூவ் பண்ணியாச்சு.
ம்
எடுத்தோடனே பேச வேண்டியது ஸ்டேரிங்கு.
ம் ம்.
ஆஹா அம்மா, சீட் பெல்ட் இழுத்துது பார்த்தியா?
சீட் பெல்ட் ஆ
பிரேக் மேலே காலை வச்ச லைட்டாக அப்படியே பிரேக் மேலே காலை வச்சோன்னா சீட் பெல்ட் இழுக்குது.
ஆ ஆஹா.
ஏ நான் பிரேக் மேலே காலை வச்சேன், வச்சோன்னே இழுத்துது சீட் பெல்ட்டு.
ஆமாம், எனக்கு இழுத்துச்சு.
ஆ எங்கே இது ஏற்றுறது? ப்ளோயரு. ஆ ஸ்டேரிங்கோட ஃபீல் ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்ல ஸ்பீடாச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக இதாகிக்கும்.
ம்
ஏன்னா அதுலேயெல்லாம் அவங்க பெருசாக எந்த மாற்றம் பண்ணல.
ம்
பாண்டோட வியூ அட்டகாசமாக தெரியுதுங்க. நடுவில் ஒரு ஒரு வாய்க்கால், சின்ன வாய்க்கால் ஒன்று வெட்டி விட்ருக்குது.
ம்.
அலங்காமல் கீழே இறங்குது அப்படியே. கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு பர்சன்ட்டு வாய்க்கால்.
ஸோ வாய்க்கால் சொல்லாதா?
அது என்னமோ சொல்கிறது பாரு, வாய்க்கால்னு சொல்லாமல் அப்படியே நல்லா குண்டுங்குழி ரோட்லையெல்லாம் போகிறதுக்கு அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குதுங்க. சஸ்பென்ஷன் செம ஸ்மூத்தான சஸ்பென்ஷன்.
ஏவா?
அந்த ஈய ஓட்டி விடுறான்னு சொல்லி கண்ணாடி இறக்கி விட்டேன். இது எங்கே இருக்குது?
ஓ, ஓகே ஓகே.
அது போகணாங்குது வெளியே, எப்படி உள்ளேறிச்சு.
அது வெயிலுக்கு ஏசிக்கு வந்திருக்கும்.
ஆமாம், ஸ்பீடு பிரேக்கெல்லாம் ஏறி இறங்குது. ஃப்ரண்ட்டும் சரி பேக்கும் சரிங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குது.
இது பெட்ரோல்.
ஆ பெட்ரோலு மைலேஜ் வந்து அவங்க கம்பெனிக்காரங்க சொல்கிறது வந்து ரெக்கமெண்டேஷன் வந்து பதினஞ்சு சொல்கிறாங்க, பதினாலு புள்ளி எண்பத்தாறு.
ம் ம்
பட் எப்படி இருந்தாலும் ஆவரேஜாக ஒரு பன்னெண்டு பதிமூணு அந்தளவுக்கு கொண்டு உள்ள கரெக்டாக ஓட்டணும் அப்படின்னா.
ம் ம். நூறுரூவா மெயின்டைன்.
விரட்டினா அப்படின்னா அப்புறம் பின்னாடி பத்து ரூபா நோட்டை கீழே உழுகு.
ஆமாம்.
பிரேக் நல்லா இருக்குது, நாலுமே டிஸ்க் பிரேக்கு.
ம்
அது வந்துங்க எப்போவுமே வந்து ஒரு ஓட்டுற ஃபீல் வந்து நம்மளுக்கு அந்த என்ன சொல்கிறதுன்னா அந்த செர்மன் கார்ஸில் வந்து ஒரு ஃபீலிங்கே ரொம்ப நல்லா இருக்குது. ஓட்டும்போது வந்து நல்லா காலை வச்சு அமுத்துனோம்னா அந்த அப்படியே எந்திரிக்குது ஒரு ஒரு புல்லு ராக்கெட்டாட முன்னாடி தூக்குது அப்படியே.
ம் ம்
ஆக்சுவலி நல்ல ரோடு இல்லைங்க. நம்ம ஆக்சுவலாக கோயம்புத்தூரில் இங்கே இதுக்குள்ளே தான் ஓட்டிகிட்டு இருக்கிற சிட்டிக்குள்ளே.
ம்.
அதனால் நம்ம ஒரு நாள் எங்காவது என்ஹெச் எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு மைலேஜ் டெஸ்ட்டு இந்த மாதிரி நான் உங்களுக்கு நான் கண்டிப்பாக பண்ணி காமிக்கிறேன். ஒரு நாள் லாங் ஓட்டும்போது நான் பண்ணி காமிக்கிறேங்க. இந்த சைடு வியூ மிரர் பார்க்குறதுக்கு எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது.
எதுவுமே பெருசாக வந்து எங்கேயும் மறைக்கல. இந்த ஏ பில்லர்லாம் எதுவுமே பெருசாக மறைக்கல.
ஆமா.
நல்லா சீட்டிங் வந்து நல்லா மேலே ஏறி வந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்குதுங்க, கும்கான்னு. இப்போ தான் மசாஜ் போட்டு
இதுலயுமே அந்த கோ டிரைவர் சைடும் சீட்டு வந்து massager, eight adjustment, மெமரிஸு எல்லாமே கொடுத்துறாங்க.
massage, eight adjustment எல்லாமே கொடுத்துட்றாங்க. அப்புறம் ப்ரீமியம் வெஹிக்கிள் எல்லாமா சொல்லமா வேணும். இதுலேயே வந்து எல்என்கேன்னு ஒரு மாடல் வருது, இன்னொன்று வந்து ஸ்போர்ட் லைன் நினைக்கிறேன்.
ம்
ஒன்று வந்து நாற்பத்தாறு சில்லற, இன்னொன்று நாற்பத்தெட்டு சில்லற.
ம் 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 invoice.
இன்வைஸுங்க on road invoice on road வரும்போது அப்புறம் உங்களுக்கு ஒரு ஐம்பத்தேழு அறுபதுக்கு பக்கம் டச் ஆகுன்னு வச்சுக்கிங்களேன்.
ம் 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 ம்
அறுபதுக்குள்ளே ஒரு அறுபது டச் ஆகாது, ஒரு ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தெட்டு அந்த ரேஞ்சில் வரும். எந்த பக்கம் இண்டிகேட்டர் எல்லாம் பார்த்தம் போடணும்னு மாட்டிருக்குது. அது விஸ்கு விஸ்குன்னு கையை அப்படி அங்கேயே வருது, கீர் ஓர கையை தேடுது கையை.
ம் ம்.
அடா அடா அடா, அருமை அருமை. சரிங்க, நம்ம வந்து கன்சல்டேஷன் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்னு உங்களுக்கு தெரியும். அதனால் கன்சல்டேஷன் நம்பரும் கொடுத்துட்றேன். நீங்கள் தான் இந்த வண்டி ஸ்கோடா கோடியாக்குடைய நியூ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் வண்டி வந்து நீங்கள் பார்க்கணும் பிடிக்கணும்னா கோயம்புத்தூர் எஸ்ஜிஎஸ் ஸ்கோடாக்கு வாங்க, வந்து பாருங்கள். வண்டி இங்கே இருக்குது, ஓட்டி பாருங்கள். ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு பத்து கிலோமீட்டர் ஓட்டி பாருங்கள். ஏன்னா நம்ம சொந்த நாலேஜ் சொந்த கருத்துலையும் சொல்கிறோம், என்ன இருந்தாலுமே உங்களுக்குன்னு ஒரு ஐடியா இருக்கும். அதனால் நீங்கள் வந்து ஓட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபீல் தெரியும், இந்த வண்டியோட ஃபீல் எப்படி இருக்குது அப்படின்னு. அவ்வளோ சூப்பராக இருக்குது இந்த கார். எந்த சிட்டிக்கெலாம் ரொம்ப பிடிச்ச வண்டி கார் பிரியர்களுக்காக. சரிங்க, நாம இங்கே இப்போ கிளம்புறோம். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Bye D M F.